வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா. நான் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் 4 கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டத்தை பிரதிப்படுத்தி வடமாகாண இணையத்தின் ஊடாக இந்த ஊடக சந்திப்பு நடத்தப்படுகிறது. இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கமாக புதிதாக பதவியேற்றிருக்கின்ற NPP என்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றதன் பிற்பாடு ஜனாதிபதியாகவும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றத்திலே 3-2 பெரும்பான்மையோடு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு வடக்கு கடற்றொழிலாளர்கள் தேர்தலுக்கு முன்பு எதிர்பார்த்த நிலப்பாடும் இன்று தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்றம் இரண்டாவது தடவையும் கூடி நிறைவு பெற்றிருக்கின்றது. ஆனால் தேர்தலிலே ஜனாதிபதியோ அல்லது NPP கட்சியினரோ அளித்த வாக்குறுதிகளை இன்று வரையும் நடைமுறைப்படுத்துவதற்கு தொடர்ந்து கால அவகாசம் கோரப்படுகிறது. இந்த கால அவகாசம் கோரப்படுவது என்பது கடந்த காலங்களிலே இலங்கை அரசாங்கத்தினால் வடக்கு கடற்றொழிலாளர்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டார்களோ அதே போன்று இந்த அரசாங்கத்திலும் வஞ்சிக்கப்படுவதற்குரிய செயல்பாடாகத்தான் நாங்கள் இதை கருதுகிறோம். உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கின்றோம், அனலதீவைச் சேர்ந்த 2 மீனவர்கள் 6ஆம் மாதம் 10ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு சீரற்ற காலநிலையால் நாகப்பட்டினம் கரையே மீனவர்களால் மீட்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தும் கடந்த அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி, அதாவது யாழ் மாவட்ட அல்லது வடக்கு மாகாண மீனவர் மீது எந்தவித கரிசனையும் காட்டி விடுதலைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் மீனவர்களுடைய தொடர் போராட்டமும் மனிதாபிமான கோரிக்கையையும் செவிசாய்த்து அவர்களை இந்த மாதம், அதாவது 10ஆம் மாதம் 30ஆம் தேதி இந்திய தூதரகத்திலே அவர்களுடைய படகுகளுடன் விடுதலை செய்திருக்கின்றது இந்திய நீதிமன்றம். ஆனால் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சோ அல்லது எங்களுடைய கடத்தொழில் அமைச்சோ இன்று வரைக்கும் அவர்களுடன் கரிசனை காட்டாது படகை இந்தியாவிலே விட்டுவிட்டு மீனவர்களை மட்டும் இங்கே அனுப்புவதற்கு உரிய முயற்சியை செய்கின்றது. நாங்கள் கேட்கின்றோம், வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே தொடர்ந்து இலங்கை அரசாங்கமும் கடற்றொழில் அமைச்சும் பாராமுகமாக இருந்து செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கின்றது. என்றால் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட படகை இலங்கைக்கு கொண்டு வாரத்திற்கு ஏன் இலங்கை அரசாங்கம் பின்னிக்கின்றது? வெளிவிவகார அமைச்சு ஏன் பின்னிக்கின்றது? நாங்கள் வேறு நாட்டுக்குரிய மீனவர்களா அல்லது இலங்கை மீனவர்களா? நாங்கள் இலங்கை மீனவர்கள் என்ற ரீதியிலே தான் வெளிவிவகார அமைச்சுக்கும் சரி கடற்றொழில் அமைச்சுக்கும் சரி, உதாரணத்துக்கு 10ஆம் மாதம் 5ஆம் தேதி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் ஊடாக எழுத்து மூலமாக நாங்கள் கடிதம் வழங்கி இருக்கின்றோம். இன்று ஒரு மாசமும் 3 நாட்களும் கடந்து கூட ஜனாதிபதியிடமிருந்து ஒரு பதிலும் பெறவில்லை. அப்ப கடந்த கால ஜனாதிபதிகளை போன்றுதான் அனுரகுமார திசநாயக்காவும் மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காது இருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. ஆனால் இந்த விஷயத்திலே கடற்றொழில் அமைச்சு கரிசனை காட்டி அந்த மீனவர்களை படகுடன் இலங்கைக்கு அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் மீனவர்களுடைய மனநிலையிலே மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஏனென்றால் தென்னிலங்கையைச் சேர்ந்த படகுகள் நேற்று முன்தினம் இந்தியாவின் கொச்சி துறைமுகத்திலே இருந்து 3 படகுகள் இலங்கைக்கு கொண்டு வரப்படுகிறது. அப்ப தென்னிலங்கை மீனவருடைய படகை கொண்டு வர முயற்சிக்கின்ற NPP அரசாங்கம் ஏன் வடக்கு யாழ் மாவட்ட மீனவர்களுடைய விடுதலை செய்யப்பட்ட படகை கொண்டு வருவதற்கு பின்னிக்கிறது அல்லது மௌனம் காக்கிறது? அதே போன்றுதான் கடந்த காலங்களிலே இந்தியாவிலே கைது செய்யப்படுகிற வடக்கு மாகாண மீனவர்களுக்கு இலங்கை அரசாங்கம் அந்த விமான சேவைக்கான பயண பணத்தை செலுத்தி அவர்களை இங்கே கொண்டு வந்த வரலாறு கடந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கிறது. அதை இந்த வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையம் கடந்த கால அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் நிர்பந்தம் கொடுத்து அதை நிறைவேற்றி இருக்கிறது.
வணக்கம், எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்கரை இணையத்தின் செயலராக இருக்கின்றேன். அதேபோன்று மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ஊடக வாயிலாக தற்போது நாடு எதிர்கொண்டிருக்கின்ற சில விடயங்கள், அதேபோன்று வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களாகிய நாம் முகம் கொடுத்திருக்கின்ற பிரச்சனைகள், மன்னார் மாவட்டத்தில் உள்ள தனித்துவமான பிரச்சனைகள் சம்பந்தமாக சில விளக்கங்களை இங்கே அளிக்கலாம் என்று இருக்கின்றேன். குறிப்பாக வடமாகாண மீனவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடபகுதி மீனவர்கள் பல ஆண்டுகளாக பல அரசுகளின் கட்டுப்பாட்டுக்கு நாங்கள் பல விடயங்களை கையாண்டும் இன்று வரை நாங்கள் தீர்க்கப்படாத அல்லது எங்களது கோரிக்கை செவிசாய்க்கப்படாத பல விடயங்களை நாங்கள் கண்டு வருகின்றோம். குறிப்பாக புதிய அரசிடம் நாங்கள் நிறையவே எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த இந்திய மீனவர்கள் வருகையை கட்டுப்படுத்துவது என்பது எங்களோடு தோளோடு தோள் நின்று போராட்ட களத்தில் நின்றவர்கள்தான் தற்போதைய அதிமேதகு ஜனாதிபதி, அதே போன்று கடற்தொழில் அமைச்சர், அதே போன்று கடற்தொழில் பிரதி அமைச்சராக இருக்கின்றவர்களும் எங்களோடு தோளுக்கு தோள் நின்று கொழும்பு உட்பட வடபகுதியிலும் நாங்கள் போராடிய போது எங்களோடு வீதியில் இறங்கியவர்கள். எனவே இந்திய மீனவர்கள் விடயத்தில் அவர்களிடம் நிறையவே விடயம் இருக்கின்றது. குறிப்பாக பாராளுமன்றத்தில் இந்த இந்திய மீனவர் வருகைக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவதற்காக அங்கு அந்த சட்டத்தை கொண்டு வருவதில் விழாப்படியாக நின்ற தற்போது வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜிதஹேரத் உட்பட நிஹால் கலபதி உட்பட நீண்ட வரலாறு அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே ஒன்றை நாங்கள் எதிர்பார்க்கலாம், இந்த இந்திய மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த அரசுக்கு இருக்கின்றது.
வணக்கம், என் பெயர் யோசப் பிரான்சிஸ். நான் வடமாகாண இணையத்தின் தலைவராக செயல்படுகின்றேன்.
இன்றைய கால சூழலிலே நாங்கள் இந்த ஒலிபெருக்கிகள் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்த விரும்புவது, இன்றைய காலத்திலே நாம் மீனவ சமூகம்ங்கிறது ஒரு விடுபட்ட சமூகமாக இருக்கின்றது. இந்த வருடம் முடிவடைகிறதற்குள் மீனவர்களுக்கு, அதிலும் வடமாகாண மீனவர்களுக்கு பொருத்தமான எந்த செயற்பாடுகளும் வெற்றியளிக்கவில்லை. ஆகவே அந்த சோகத்துடன் இந்த வருடங்கள் முடிவடைகின்றன. எதிர்வரும் வருடத்திலே புதிய அமைச்சராக வந்திருக்கிறவருக்கு சில விடயங்களை நாங்கள் எடுத்து இயம்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய புதிய கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் தனது நேரடி கவனத்திலே இந்த மீனவ சமூகத்தை பற்றிய தெளிவூட்டல் விழிப்பூட்டலை நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம். முதலாவதாக இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை, குறிப்பாக உள்ளூர் இழுவைப்படகுகள், இந்திய இழுவைப்படகுகள், அது வந்து தடை செய்யப்பட்ட தொழில்கள் எதிர்வரும் வருடத்திலாவதல் அதை நிறுத்தி தர வேண்டும் என்று நாங்கள் மிகவும் ஆவலாக கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் புதிதாக வந்திருக்கின்ற அமைச்சருக்கு பல நெருக்கடிகள் இருந்தாலும் கூட எமது மீனவ மக்கள் மத்தியில் செயற்பாடுகள் குன்றி இருக்கின்றன. என்று சொன்னால் அடிக்கடி ஏற்படும் அனர்த்தங்களாலும் புயல்களாலும் அடிக்கடி தொடர்ந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் எதுவித முயற்சியும் எடுக்கப்படாமல் எங்களுக்கு ஒரு வேதனை அளிக்கின்றது. ஆகவே வந்தோமா நாங்கள் அள்ளி கொட்டினோமான்று இல்லாமல் சில செயற்பாடையாவதால் அவருடன் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக எதிர்வரும் 10ஆம் தேதி உலக மீனவர் தினத்திலே கடற்தொழில் அமைச்சருடைய வருகையை நாங்கள் வடமாகாண மீனவர்கள், குறிப்பாக இலங்கை வாழ் மீனவர்கள் அனைவரும் எதிர்பார்த்து நிற்கின்றோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.